Chennai விமான நிலையத்தில் சோதனையின் போது சுங்கத்துறை அதிகாரிகளை தாக்கியதாக இலங்கை பயணி பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. இலங்கையில் இருந்து சென்னை வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது இலங்கையைச் சேர்ந்த சலீம் எனும் பயணியை சந்தேகத்தின் பேரில் சோதனையிட்ட போது அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது இலங்கை பயணியை அதிகாரிகள் தாக்கியதாக சக பயணி வெளியிட்ட வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியானது.
நாலு பேர் வந்தோம், சரியா?
ஆ நாலு பாபு இங்கே பாபு
நாலு பேர் வந்தோம். நாலு பேர்ல இந்த சரவணன் கூட்டு போயிட்டு அந்த அங்கிட்ட ஓடிக்கார் வியாபாரி, சரியா?
பாபு பாபு இங்கே வா.
நாலு பேரும் போயிட்டு இன்றைக்கு அடிப்படி சண்டை. சரவணனுக்கு ரூம் முழுக்க கூட்டு போயிட்டு பாட்டிலே இல்லை, இந்த மூஞ்ச மூஞ்ச பிச்சு, இந்த மனுஷன் மூஞ்ச பிச்சு எல்லாம் செஞ்சு அவர் மன்னிப்பு கேட்குறாரு.
அதாவது பாட்டிலே இல்ல கேஸ் போடுவாராம். இல்ல அந்த பாட்டிலே இல்ல கேஸ போடுவாராம்.
இவர் மன்னிப்பு போட மாட்டேன்னு சொல்லி இவருக்கு போயிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இவரை அட்மிட் ஆக போ பண்ண போகிறோம் இப்போ, சரியா?
அவர் மன்னிக்கிறல, அவரை மன்னிக்கிறல.
சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கிறோம் நாங்கள் இப்போ, சரியா? இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு இவரை போயிட்டு அட்மிட் பண்ண போகிறோம், சரியா? இதை நீங்கள் ஸ்ரீலங்கா இதுக்கு எம்பசிக்கு நீங்கள் அனுப்பணும் இன்றைக்கு.
இந்த நிலையில் விமான நிலைய காவல் நிலையத்தில் இலங்கை பயணிகள் புகார் அளித்தனர். சுங்கத்துறை அதிகாரி பூகோ சரவணன் தன்னிடையே இலங்கை பயணிகள் தன்னை தாக்கியதாகவும் புகார் அளித்துள்ள நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.